Sudar நேயர்களுக்கு வணக்கம். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே பல ஆண்டுகளாக மோதல் போக்கு நிலவி வருகின்றது. ஆப்கானிஸ்தானை ஆட்சி செய்து வரும் தலிபான்கள் இரு நாட்டு எல்லையில் கிளை அமைப்பை தொடங்கி பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டி வருகின்றது. தெஹ்ரீக் இ தலிபான் என்ற அமைப்பு பாகிஸ்தானில் தாக்குதல் நடத்துவதாக குற்றம் சாட்டி வருகின்றது. இதனிடையே கடந்த சில நாட்களுக்கு முன் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இந்த மோதலில் பலர் உயிரிழந்தனர். இந்நிலையில் பாகிஸ்தானில் ஹைபர் பக்துங்வா மாகாணம் டிரா இஸ்மாயில் கான் மாவட்டம் கொட்லாலு பகுதியில் அரசு எண்ணெய் நிறுவனம் செயற்பட்டு வருகின்றது. அந்நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் பணியில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டு வந்தனர். அந்த பாதுகாப்பு படையினரை குறிவைத்து பயங்கரவாதிகள் நேற்றைய தினம் திடீர் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் பாதுகாப்பு படை வீரர்கள் ஐந்து பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு தெஹ்ரீக் தலிபான் அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. துபாயில் இருந்து போயிங் எழுநூற்று நாற்பத்தி ஏழு கார்கோ விமானம் துபாயிலிருந்து ஹாங்காங் விமான நிலையத்திற்கு வந்தது. ரன்வேயில் இறங்கி வந்து கொண்டிருந்த போது திடீரென ரன்வேயிலிருந்து விலகி அருகிலுள்ள கடலுக்குள் பாய்ந்தது. விமானத்தின் பாதி பகுதியில் கடலில் மூழ்கியது. என்றாலும் விமானிகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தனர். ஆனால் ரன்வே அருகில் பணிபுரிந்து கொண்டிருந்த ஊழியர்கள் இருவர் விமானத்தில் சிக்கி உயிரிழந்தனர். இது தொடர்பாக விசாரணை நடத்தி வருவதாக ஹாங்காங் விமானத்துறை தெரிவித்துள்ளது. ஹாங்காங்கின் வடக்கு ரன்வே பரபரப்பாக இயங்கும் சர்வதேச விமான நிலையமாகும். ஆனால் தெற்கு மற்றும் மத்திய ரன்வே தொடர்ந்து செயற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே இரண்டு ஆண்டுகளாக நீடித்த போர் அமெரிக்க அதிபர் டிரம்பின் பேச்சுவார்த்தை காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களாக நீடித்து வந்த போரால் பொதுமக்களிடையே அவர் மீதான செல்வாக்கு சரிந்தது. இந்நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அங்குள்ள தொலைக்காட்சி ஒன்றுக்கு நேரலையில் பேட்டியளித்தார். அப்போது அவரிடம் பத்திரிகையாளர் அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவீர்களா என கேள்வியொன்றை எழுப்பியிருந்தார். அதற்கு அவர் ஆம், நிச்சயமாக என பதிலளித்தார். தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதா என்ற கேள்விக்கு நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் என்று பதிலளித்தார். இந்நிலையில் இஸ்ரேலின் நீண்ட நாள் பிரதமராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து நெதன்யாகு உள்ள நிலையில் அடுத்த ஆண்டு நவம்பரில் நடைபெறவுள்ள புதிய பிரதமருக்கான தேர்தலில் அவர் போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பிரேசிலின் பெர்னாம்புகோ மாகாணம் புரூமாடோ நகரம் சிறந்த சுற்றுலா தலமாக திகழ்கின்றது. அங்கு சுற்றுலா பயணிகள் முப்பது பேர் ஒரு பஸ்ஸில் சென்று கொண்டிருந்தனர். சாலோவோ நகர் அருகே சென்றபோது அந்த பஸ் திடீரென டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்துள்ளது. இதனால் சாலையோரம் இருந்த மணல் மேட்டில் மோதி பஸ் கவிழ்ந்துள்ளது. மேலும் இந்த விபத்தில் பஸ்ஸில் பயணம் செய்த பதினேழு பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். படுகாயம் அடைந்தவர்களை மீட்பு படையினர் மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். அனுமதித்த நிலையில் சிகிச்சை அளித்து வருகின்றனர். சுற்றுலா சென்ற பயணிகள் பதினேழு பேர் பலியானது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவுக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் கனடாவில் இந்தியர்கள் பாதுகாப்பாக உணர்கிறார்களா என்பது குறித்து கவலை தெரிவித்துள்ளார். கனடாவுக்கான இந்திய உயர்ஸ்தானிகரான தினேஷ் கே பட்நாயக் கனடாவில் இந்தியர்கள் பாதுகாப்பாக உணரவில்லை என்று தெரிவித்துள்ளார். கனடா இதனை ஒரு இந்திய பிரச்சினையாக பார்க்கக்கூடாது, அது கனடாவின் பிரச்சினை என்று கூறியுள்ள அவர், கனடாவில் இந்த பிரச்சினையை உருவாக்கும் கனேடியர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்றும் கூறியுள்ளார். இந்தியாவுக்கான கனடாவின் உயர்ஸ்தானிகருக்கு இந்தியாவில் பாதுகாப்பு அளிக்க தேவையில்லை, ஆனால் கனடாவில் இருக்கும் இந்திய உயர்ஸ்தானிகருக்கு பாதுகாப்பு தேவைப்படுகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். கனடாவிலிருந்து வெளியேற்றப்படும் இந்தியர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் பட்நாயக் கனடாவில் இந்தியர்களின் பாதுகாப்பு குறித்து கவலை தெரிவித்துள்ளார். காசாவின் ரஃபா பகுதியில் தாக்குதல் நடத்தியுள்ள இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் தரப்பு மீறியதால் குறித்து இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் படையினர் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானப்படை நடத்திய தாக்குதலில் ஹமாஸின் அல் ஹசாம் படைப்பிரிவின் தளபதி ஜஹ்யா அல் மஹூப் உட்பட ஆறு உறுப்பினர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே கடந்த இரு ஆண்டுகளாக போர் நீடித்து வரும் நிலையில் போரை முடிவுக்கு கொண்டுவர உலக நாடுகள் முயற்சித்து வருகின்றன. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தலையிட்டு இருபது அம்ச திட்டத்தை வலியுறுத்தியதை அடுத்து சில நாட்களுக்கு முன் போர் நிறுத்த உடன்படிக்கை ஏற்பட்டது. போர் நிறுத்தம் நடைமுறையில் உள்ள நிலையில் காசாவில் மீண்டும் மோதல் வெடித்துள்ளது. போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அப்பட்டமாக மீறியுள்ளதாக ஹமாஸின் மூத்த உறுப்பினர் இசாத் அல்ரிக்ஸ் தெரிவித்துள்ளார். சரக்கு விமானம் ஒன்று ஓடுபாதையிலிருந்து விலகி சென்று கடலில் விழுந்து விபத்துக்குள்ளான சம்பவத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இதனை சர்வதேச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த விபத்து உள்ளூர் நேரப்படி நேற்றைய தினம் அதிகாலை மூன்று ஐம்பது மணிக்கு ஹாங்காங் சர்வதேச விமான நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. துருக்கி சரக்கு விமான நிறுவனமான ஏர் ஏசிடிக்கு சொந்தமான போயிங் எழுநூற்று நாற்பத்தி ஏழு நானூற்று எண்பத்தி ஒன்று எமிரேட்ஸ் இ கே தொன்னூற்று ஏழு எட்டு எட்டு விமானமே விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. துபாயில் இருந்து ஹாங்காங் சென்ற எமிரேட்ஸ் விமானம் ஓடுபாதையில் ஒரு வாகனம் மீது மோதி கடலில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
விபத்தின் காரணமாக இருவர் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் இந்த சம்பவத்திற்கு பிறகு விமான நிலையத்தின் வடக்கு ஓடுபாதை மூடப்பட்டுள்ளதுடன் தெற்கு மற்றும் மத்திய ஓடுபாதைகள் தொடர்ந்து இயங்கும் என்று ஹாங்காங் சர்வதேச விமான நிலையம் தெரிவித்துள்ளது. விமானத்தில் இருந்த நான்கு பணியாளர்கள் மீட்கப்பட்டதாக சர்வதேச விமான நிலைய வெளியீட்டு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய காசாவில் உள்ள அல் ஜவைதா நகரத்தின் மீது இஸ்ரேலிய விமானப்படை நடத்திய தாக்குதலில் ஹமாஸின் அல் ஹசாம் படைப்பிரிவின் உயரடுக்கு பிரிவின் தளபதி ஜஹியா அல் மஹபூப் உட்பட ஆறு உறுப்பினர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதல் நகரின் கடற்கரையோரத்தில் ஒரு கூடாரத்திற்குள் அமைக்கப்பட்டிருந்த ஒரு சிறிய கடலோர ஹோட்டலை குறிவைத்து நடாத்தப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்றைய தினம் காசா முழுவதும் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் இறந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி நான்காக உயர்ந்துள்ளதாக அந்த பிரதேசத்தில் உள்ள மருத்துவமனைகளின் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பாதிக்கும் மேற்பட்ட இறப்புகள் காசாவின் வடக்கே உள்ள அல் அவுதா மருத்துவமனையில் பதிவாகியுள்ளன.